நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். சர்வகந்த இதி க்யாத ஸ்ருத்யந்தே வெங்கடேஸ்வரः யத் சமர்ப்பித மால்யௌகைரனந்தார்யாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென் நகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமைவுடைக் குருவாய் அடியவர்க்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்தம் அமுதமென்மொழியும் குமுதமென் மலரேய் நயனமும் நெஞ்சகலாவே. வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையை இவ்விடத்திலே நாம் பிரதி வருடம் நடக்கிறார் போலே இவ்வருடமும் அனுபவித்து மகிழ உள்ளோம். நம்முடைய பாரத தேசம் பற்பல சமயங்களை தன்னகத்தே கொண்டு வளர்த்த தேசம் என்று அறியப்படுகிறது. வைதிக மதங்கள் மிகச்சிறந்த பண்டிதர்களாலும் ஆச்சாரியர்களாலும் இந்த உலகத்திலே நன்கு நிலைநாட்டப்பட்டு பரப்பப்பட்டன. மதம்னு சொன்னாலே மார்க்கம், வழிங்கிறது பொருள். நம்முடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக ஏதேனும் ஒரு இலக்கு இருந்தாக வேண்டும். ஒரு இலக்கை நோக்கிய பயணம்னு சொல்லுவார்கள்.
அது என்னன்னு தெரிந்து கொண்டு எங்கனம் அந்த இலக்கை நாம் அடைவது என்று யோசிப்பது அது இன்றியமையாததாக ஆகிறது. பிறந்திருக்கோம்னு சொன்னால், இந்த பிறவியை நமக்கு பகவான் கொடுத்திருக்கிறார்னால் அவர் நம்மிடத்துல ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார்ங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பல பேர் பிறக்கிறார்கள், பல பேர் மரிக்கிறார்கள்ங்கிற கணக்கிலே நாம் சேர்ந்து விடக்கூடாது. தனித்துவம் மிக்கவர்களாக இருத்தல்ங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லோர போலையும் தான் நாமும் அப்படின்னு இருக்கிறத விட நம்ம போலத்தான் எல்லோரும்னு நாம் மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு ஆசை இருக்கிறார் போலே, அதாவது இறை அனுபவத்திலே ஊற்றம் இருக்கிறார் போலே எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும்னு நாம் கருத வேண்டும். அதற்கான முயற்சிகளை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகிற பாடமே அதுதான். நமக்கு மட்டும் ஆசை இருந்துட்டா போராது, அந்த ஆசையை மற்றவர்களிடத்திலும் நாம் விதைக்க வேண்டும். மற்றவர்களோடு சேர்ந்து கொண்டு பகவானை அனுபவிக்க வேண்டும். நான் போறேன், எனக்கு கிடைச்சா போதுங்கிறது நம்முடைய தர்மத்திலே கிடையாது. நானும் போகிறேன், பலரும் வர வேண்டும், அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து அப்படின்னு தானே நிச்சலும் நாம பிரார்த்தனை பண்ணுகிறோம். எல்லோரும் இன்புத்திருக்க வேண்டும், அதுதான் நம்முடைய பிரார்த்தனை. அப்ப நம்முடைய மதாச்சாரியர்கள் ஓரொரு ஜீவனையும் அந்த ஜீவனுக்கு என்ன செய்தால் நன்மை உண்டாகுங்கிறத கருதி அந்த ஜீவனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டுள்ளனர். ஏன் அவர்களுக்கெல்லாம் ஒரு அனுபூதிங்கிறது கிடைத்தது. அவர்களுக்கெல்லாம் பகவத் சாட்சாத்காரம், அதாவது நேர வந்து பெருமான் நிற்கிறா போலே அவனை தரிசிக்கிற அந்த பேரு, மனக்கண்ணால் அவனை பார்த்து தரிசிக்கிற அந்த பேரு, அது அவர்களுக்கு கிடைத்தது. எங்களுக்கு கிடைச்சுடுத்து போதும்னு அவர்கள் நினைக்கவே இல்லை. இது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மதங்களை நன்கு பரப்பினார்கள். ஆனா காலப்போக்கிலே இன்னைக்கு சாதாரணமா வெளியில நம்ம மதம்னு சொன்னாலே அது ஏதோ ஒரு சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையைப் போலே, அது நிச்சயமாக இருக்கக்கூடாத ஒன்றைப் போலே, மதமா, நீங்கள் மதவாதியா? மதவாதி தான், அதுல என்ன சந்தேகம்? இப்போ மதவாதின்னு சொன்னால் எந்த அளவுக்கு வெளியில பிரச்சாரமாகி இருக்கிறதுனால் மதவாதின்னா நமக்கே கூட அது ஏதோ ஒரு தப்பான சொல்லா படுற அளவுக்கு.
அதெல்லாம் கிடையாது சுவாமி, எனக்கு ஈடுபாடெல்லாம் உண்டு, நான் மதவாதிலாம் இல்லை அப்படின்னு விடுவோம். நம்ம நன்னா சொல்லலாமே, நாம் மதவாதிகள் தான், நம்முடைய மதத்தை நாம கொண்டாடுகிறோம், இன்னொருத்தர் மதத்தையோ சமயத்தையோ நாம் இகழ்வதில்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப வெளியில முத்தர குத்தரா போலே மதவாதின்னா நாம எப்ப கவலைப்படணும் தெரியுமா? மற்ற மதங்களை நாம் இழித்துரைத்தால், மற்ற மதங்களை நாம பழித்து பேசினால், என்னுடைய மதம் தாண்டா சிறந்தது, மற்றதெல்லாம் தாழ்ந்ததுன்னு நான் இன்னொருத்தண்டத்துல போய் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அப்ப மதவாதின்னு சொன்னா கொஞ்சம் கவலைப்பட வேண்டியதுதான். நான் என்ன சேர்ந்தவர்களிடத்துல நம்முடைய மதம் சிறந்தது, சனாதன தர்மம் அது நிகரற்றது அப்படின்னு நான் சொன்னேன்னா மற்ற மதங்களை நான் பழித்தேன் என்று ஆகாது, என்னுடைய மதத்தை கொண்டாடினேங்கிறது தான் அர்த்தம். அப்ப நாம் எல்லாரும் மதவாதிகள் தான். நாம நிச்சயமாக வைதிகர்கள், வேதத்தை பிரமாணமாக இசைந்தவர்கள், வேதத்தை கொண்டாடும் அவர்கள். வேதத்தை கொண்டாடுறோமா சுவாமி? எங்களுக்கு ஒரு பஞ்சாதி கூட தெரியாது, ஒன்றும் கத்துக்கவே இல்லை, நாம வேதத்தை கொண்டாடுறோம்னு எப்படி சொல்றதுன்னால், வேத நூல் ஓதுகின்றது உண்மைன்னு சொல்லிட்டாலே போரும். வேதம் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நான் நம்புறேன்னு நீங்க சொல்லிட்டாலே உங்களுக்கு வேதம் தெரிஞ்சதுன்னு சொல்லிக்கொள்ளலாம். வேதம் தெரியும் சுவாமி, என்ன தெரியும் வேதத்தை பத்தி? வேதம் சொல்றதெல்லாம் உண்மைன்னு தெரியும், அதுக்கு மேல என்ன தெரியணும்? வேதம் என்ன சொல்றதோ அது உண்மை என்று நான் உறுதிப்பட நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் வாக்கு மூலம் கொடுத்து விட்டீர்களாகில் நீங்கள் வைதிகர்கள், வேதத்தை இசைந்தவர்கள். எதற்காக இதை விண்ணப்பித்தேன்னால், நம்முடைய சம்பிரதாயம்ங்கிறது வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதம்தான் பரம பிரமாணம். பிரமாணம்னா சான்றுன்னு அர்த்தம். அந்த சான்றை கொண்டுதான் ஒரு வஸ்துவை, ஒரு பொருளை நாம் அறிகிறோம். பரமாத்ம வஸ்துன்னு வச்சுக்கோங்க, பரபிரம்மம் பகவான் இருக்கார். அந்த பகவானை எதை கொண்டு நாம தெரிந்து கொள்ள முடியும்னால் வேதங்களை கொண்டுதான் அவரை தெரிந்து கொள்ள முடியும். நேர கண்ணால பார்த்துடுறா போல அவரை பார்த்து அறிவதுங்கிறது முடியாது. அனுமானத்தினால அவரை அறிவதுங்கிறது முடியாது. அப்ப எதனால முடியும்னா சாஸ்திரங்களால தான் முடியும்னுட்டா. வேதங்களினால் தான் அவரை அறிய முடியும். அதனால தானே வேதத்திற்கே வேதம்னு பேரு. நாம் அறியாததொன்றை எதொன்று நமக்கு எடுத்து சொல்லுமோ அதற்கு வேதம்னு பேரு. அந்த வேதத்தாலே வேத்தியனாகிறான் பெருமான். வேத வேத்யன், இது பெருமானுக்கு பெயர், ரொம்ப ஆச்சரியமான பெயர். வேதத்தாலே அறியப்படுகின்றவனாய் எவன் இருக்கிறானோ அவன் வேத வேத்யன் என்று வழங்கப்படுகிறான். அப்ப பெருமான் வேதத்தாலே அறியப்படுகிறவனாக இருக்கிறான். நமக்கு பரம பிரமாணம் சான்றுங்கிறது வேதம். அந்த வேதம் எப்படி இருக்கிறதுனால் அனந்தாவை வேதாகான்னு சொல்லுவார்கள். கணக்கத்த வேதங்கள், இத்தனைதான்னு சொல்ல முடியாது. இல்லையே சுவாமி, எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காளே, ருக் யஜுஸ் சாம அதர்வ வேதம் அப்படின்னு 4 வேதங்கள்னு சொல்றாளேன்னா அதை வேதவியாசர் பகுத்து ஒரு மாதிரியா நம்ம கையில கொடுத்துருக்கார்.
மூட்டை மூட்டையா கிடந்த வேதங்கள்னு வச்சுக்கோங்க, அது எல்லாத்தையும் சரியா பிரிச்சு இது ருக்வேதம், இது யஜுர்வேதம், இது சாமவேதம், இது அதர்வ வேதம் அப்படின்னு அவர் பிரிச்சு கொடுத்துருக்கார் நமக்கு. அந்த மாதிரி பிரிச்சு கொடுத்த வியாசரும் ஒருத்தர் தான் நினைக்காதீங்க. வியாசர்கள் பல பேர் உண்டு, பிரம்மாக்கள் பல பேர் உண்டு, மாகேஸ்வரர்கள் பல பேர் உண்டு, தேவேந்திரன் பல பேர் உண்டு. எத்தனை எத்தனை அண்டம் இருக்கிறது, அந்தந்த அண்டங்களுக்கு எவ்வவர்களையெல்லாம் அண்டாதிபதிகளாக பகவான் நியமித்திருக்கிறான். இது பகவானுக்கு தான் தெரியும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், அண்டாதிபதி அண்டாதிபதினு சொன்னீரே, நம்ம ஆத்துல கூட பெரிய அண்டா இருக்கு, அது எனக்கு சொந்தமானதா தான் இருக்கு, அப்ப நானும் அண்டாதிபதியா சொல்லிக்கலாம். ஒரு அண்டாதிபதினு அவரையும் சொல்லலாம். ஏன்னா பெரிய அண்டா வச்சுட்டு இருந்தா அண்டாதிபதியா? இந்த அண்டத்தை மட்டும் சொல்றதா? பெரிய அண்டம், இந்த பிரம்மாண்டத்தை போல எத்தனை எத்தனை அண்டங்கள் உண்டுங்கிறத நாம யாரும் அறிய போகாது. அது சர்வேஸ்வரன் ஒருத்தருக்குத்தான் தெரியும். ஆங்காங்கே எவ்வவர்களை எந்தெந்த பதவியில் அவர் நியமித்திருக்கிறாருங்கிறதும் நம்ம யாருக்கும் தெரிய போகாது, அதுவும் அவருக்கு தான் தெரியும். பக்கத்துல ஊர்ந்து போகிற எறும்பை கொண்டு போய் தேவேந்திர பதவியிலே வைப்பதற்கும் பகவான் சக்தர். தேவேந்திர பதவியில உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தனை தூக்கி எறும்பா மாத்தி உலகத்திலே உலவ விடுவதற்கும் பகவான் சக்தர். இது அவருக்கு தான் தெரியும். யாரை கொண்டு போய் எங்க வைக்கிறார், யாரை இறக்கிறார், இது அத்தனையும் அறிந்தவராக அவர் தான் இருக்கிறார். ஸ்ரீ விஷ்ணு புராணம் அழகா சொல்றது. பராசரர் மைத்ரேயருக்கு உபதேசங்களை பண்ணிட்டு இருக்கார். மைத்ரேயர் கேட்டார், யார் யார் இப்ப யார் வியாசர் அப்படின்னு கேட்டார். அவர் ஓரளவு விஷயம் தெரிஞ்சவர், அதனால இப்ப யார் வியாசர்னு கேட்டார். அவருக்கு தெரியும் நிறைய வியாசர்கள் வருகிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருந்தார். பராசரர் சொல்றார், முன்னாடி நானே வியாசரா இருந்திருக்கேன், வியாச பதவியிலே நானே இருந்திருக்கிறேன். இப்ப நம்முடைய பிள்ளை அவர் தான் வியாசராக இருக்கிறார், கிருஷ்ணத்வைபாயனர், அவரை தான் இப்ப வியாச பதவியிலே வைத்திருக்கிறார்கள். அவரை போல ஒருத்தர் சிறந்த வியாசர் பார்க்க முடியாது. அப்பா பிள்ளையை பத்தி சொல்றார், என் பிள்ளை தான் வியாச பதவியிலே அமர்ந்திருக்கிறார், அவரை போன்ற சிறந்தவர் பார்க்க முடியாது. மின்னிருந்த வியாசர்கள்லாம் என்ன பண்ணினான்னு மைத்ரேயர் கேட்டார். பராசரர் சொல்றார், இப்ப கிருஷ்ணத்வைபாயனர் என்ன பண்றாரோ அதைத்தான் பண்ணினாங்கிறார். எவ்வளவு அழகா பிள்ளையை விட்டு கொடுக்காத பேசுறார் பாருங்கோ. ஏன்னா பிள்ளை அந்த மாதிரியான பிள்ளை, விட்டு கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் பிள்ளை அன்று, விட்டு கொடுக்க முடியாத பிள்ளை. அதனால என்ன சொல்றார் அவர், முன்பிருந்த வியாசர்கள் இப்ப இருக்கிற வியாசர் எப்படி எப்படி நிர்வாகம் செய்கிறாரோ அப்படித்தான் அவர்களும் செய்தார்கள். அப்படியா? அப்போ அவர்கள்லாம் எப்படி செஞ்சா? இப்ப இருக்கிறவரை போல செஞ்சா. இப்ப இருக்கிறவர் எப்படி செய்கிறார்? அவர்களை போலவே செய்கிறார் அப்படின்னு பிள்ளையை அத்தனை கொண்டாடி பேசுகிறார். அந்த வியாசர் தான் நமக்கு வேதங்களை பிரித்து கொடுத்தார். வியாசர்னாலே பகுப்பவர், வகுத்து கொடுப்பவர் அப்படிங்கறதான் பொருள். அவருக்கு இயற்பெயருங்கிறது கிருஷ்ணத்வைபாயனர். அப்ப வியாசர் வியாசர்னு சொல்றோம் என்ன, பிரிச்சு கொடுத்தவர்னு அர்த்தம். வியாசர்னா வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. பகுத்து கொடுத்தவர், பிரித்து கொடுத்தவர், வகுத்தவர், இதுதான் வியாசருங்கிற சப்தத்துக்கே அர்த்தமா இருக்கு. அந்த வேதங்களை நம்மிடத்துல கொடுத்தார். சரி, பிரிச்சு கொடுத்த பிற்பாடுதான் அந்த வேதங்கள் நமக்கு சுலபமாக கைவந்ததானால் அத்தனை அறிவு நமக்கு எங்க இருக்கு சுவாமி? நம்ம ஆத்துல நம்மளை கடைக்கு அனுப்புறான்னு வச்சுக்கோங்க, சொல்லி அனுப்புவா. முதல்ல கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிக்கோங்கோ, இஞ்சி வாங்கிக்கோங்கோ, பச்சை மிளகா வாங்கிக்கோங்கோ. இதுல ஒரு நிபந்தனை, இதுல சில பலவத்தை நீங்க காசு கொடுக்காத வாங்கிட்டு வரணும், அதுலதான் உங்க சாமர்த்தியம் இருக்கு. இத்தனை காய்கறிகள்லாம் வாங்குறோம் இல்லையோ, அந்த கருவேப்பிலையை கொஞ்சம் போடுமா, அந்த கொத்தமல்லியை கொஞ்சம் போடுமா, அந்த பச்சை மிளகால 4 போடு, இப்படி கேட்டு வாங்குறதுக்கும் உங்களுக்கு சாமர்த்தியம் இருக்கணும். அது காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தா நீங்க பெரிய சாமர்த்தியசாலின்னு கருதப்பட மாட்டீர்கள். இந்த நிபந்தனையை வேற போட்டுடுவா. இப்போ வரிசையா சொல்லிட்டே போனான்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்துல நமக்கு பயம் வரும். ஒரு சமயம் ஒரு நிமிஷம் இரு இரு, ஒரு பேனா பேப்பரை கொண்டு வரேன், என்னன்னு முதல்ல வரிசையா சொல்லு, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட்டாக அனுப்பிச்சிரு, நான் அங்கே போய் காதில் வச்சுட்டு இதை கொடு அதை கொடுன்னு கேட்டுடுறேன். இதை என் அனுபவத்தை சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க, பொதுவாக உலகத்துல எல்லாருடைய அனுபவமும் அதே தானே. ஆனால் இத்தனை சௌகரியங்கள் இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு சரக்கை ஏதேனும் ஒரு வஸ்துவை நாம் மறந்துட்டு தான் திரும்ப வருவோம். அது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இதை வாங்கிட்டே வரலையே, சக்கரை தானே முதல்ல சொன்னேன், பாலெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, வந்தவாளுக்கு காஃபி போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சக்கரை இல்லைன்னு தானே அனுப்பிச்சேன், அதை வாங்கிட்டு வரலையான்னா. எதுக்கு இதை சொல்றேன், நம்ம புத்திங்கிறது அந்த அளவுல தான் இருக்கு. 4 சாமான் சொன்னா அதுல 2 தான் வாங்கிட்டு வர அளவுல தான் ஞாபக சக்தியே இருக்குன்னு சொன்னால், நாம எங்கிருந்து வேதங்களை கற்று தெளிந்து வேதார்த்தத்தை பிடித்து அதன் வழி ஒழுகுவது? வாய்ப்பே கிடையாது. அத்தனை சக்தி சாமர்த்தியம் நமக்கு இல்லை என்று ஆகிவிட்டது, நம்மளால் அது முடியாது அப்படின்னு நாம நன்னா தெரிஞ்சுண்டாச்சு. அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கவலைப்படணும். இந்த கவலையை நாம பட்டிருக்கணும், நாம படலை. அதனால என்ன, அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல, அதை பத்தி என்ன பண்றது, எனக்கு அது தெரியல, அவ்வளவுதான் அப்படின்னு நாம உட்கார்ந்து விட்டோம். பகவான் பார்த்தார், ஐயோ இவர்களை நான் இழந்து விடுவேன் போல் இருக்கிறதே, வேதங்களை கொடுத்தோம், அந்த வேதங்களை கொண்டு நம்மை அறிவதற்கு இவர்கள் முற்படவே இல்லை, முயற்சி செய்யவே இல்லை, அறிவை கொடுத்திருந்தும் அதை உபயோகப்படுத்தாதவர்களாக இருக்கிறார்கள். சில பேரை பத்தி சொல்லுவா, சுவாமியினுடைய மூளை இருக்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மூளை அப்படின்வா. ஏன் அத்தனை ஃப்ரெஷ், ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இது வரைக்கும் உபயோகப்படுத்தினதே இல்லை, புத்தம் புதுசா அப்படியே வச்சுட்டு இருக்கார் அவர் அப்படிங்கிற போலத்தான் நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். கொடுக்கப்பட்ட நல்லறிவை உபயோகப்படுத்துவதற்கு நாம் தயாராக இல்லை, உபயோகப்படுத்தும் வழியையும் நாம் அறிந்திருக்கவில்லை, அதற்காக நாம் கவலையும் படவில்லை. யாராவது ஒருத்தர் தான் யாருன்னு தன்னை தானே கேள்வி கேட்டுக்கொண்டு தன்னை தேடும் முயற்சியில் இறங்கி தன்னை அறிந்து, அதற்கு மேலே தன்னை உடையவனை அறிந்து, அந்த உடையவனை அடையும் வழி என்ன என்று ஆராய்ந்து, எதிர்ப்படுகிற தடைக்கற்களை எங்கனம் நாம் வெற்றி கொள்வதுன்னு தேர்ந்து, அதற்கு மேலே அடையப்பட வேண்டியவனை கிட்டி நான் என்ன பெறப்போகிறேன்னு தெரிஞ்சுக்கிறது வரைக்கும் இந்த 5 விஷயங்களை ஓரொருத்தரும் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். நான் யார், அவன் யார், அடையும் வழி யாது, தடைகள் என்னென்ன, கடைசியில எனக்கு கிடைக்கிற பலன் என்ன, இந்த 5 விஷயத்தை நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கணும். நம்முடைய ஆச்சாரியர்கள் அடிக்கடி சொல்லுகிறார்கள், நீங்கள் எந்த நூலை வாசித்தாலும் சரி, அது ஸ்ரீராமாயணமாகட்டும், மகாபாரதமாகட்டும், பாகவதமாகட்டும், ஸ்ரீ விஷ்ணு புராணமாகட்டும், திருப்பாவையாகட்டும், நீங்க எதை கேட்டாலும் எதை படித்தாலும் அது சுற்றி சுற்றி சொல்லுகிற விஷயங்களாக இந்த 5 விஷயங்கள் தான் நிற்கும். இந்த 5 விஷயங்களை பத்தின அறிவு நமக்கு இருக்குன்னால் எல்லா அறிவும் நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். இந்த 5 பத்தின அறிவு நம்ம கிட்ட இல்லைன்னா நீங்க எத்தனை தெரிஞ்சுட்டு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். முதல்ல நான் யார், இதை கேட்கிறோம் இல்லையோ, சுவாமி நீர் யார் அப்படின்னா கேட்கிறவரை பார்த்து நம்ம பதில் சொல்லணும். இப்போ ரேஷன் கடையில போய் நாம நின்றுட்டு இருக்கோம், நீர் யார் உங்க பேரை சொல்லும்னா நான் ஆத்மா அழிவில்லாதவன் அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. அவர் அப்படி நிமிந்து பாப்பார், எழுதிட்டே இருப்பார், அப்படி நிமிந்து பாப்பார், ரேஷன் கடைக்காரர் பாப்பார், இவர் அந்த வரிசையில கடைசியில நிற்கவை, இவரை கடைசியில டீல் பண்ணிக்கலாம், மீதி பேர் பெரிய வரிசை நிற்கிறது, அவளுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் இவர் என்னன்னு விசாரிப்போம், காலங்கார்த்தால வந்து கழுத்தரகிறார் அப்படின்னு சொல்லிட மாட்டார். அப்ப எங்க நாம என்ன பதில் சொல்லணும்னு நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஆச்சாரியர் நீ யாருன்னு கேட்டார்னால் நாம சொல்லணும், நான் ஆத்மாவாக இருக்கிறேன், நான் அழிவில்லாதவனாக இருக்கிறேன். அவர் சிரிப்பார், சந்தோஷப்படுவார். இந்த பதில் சொன்னா உடனே அவர் கடுப்பாகி விடுவார் என்று எண்ண வேண்டாம். அவருக்கு சந்தோஷம் ஏற்படும். ஓ, தன்னை தெரிஞ்சுட்டு இருக்கான், சரீரம் வேற ஆத்மா வேறேங்கிற அறிவு இருக்கிறது இவனுக்கு, அப்ப நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கான், ஆத்மாவை உணர்ந்தவனாக இருக்கிறான், சந்தோஷம். அதுக்கு மேல கேட்பார், இப்ப இந்த உலகத்துல யாராக இருக்கிறாய்? அப்ப நம்ம பதில சொல்றோம், இன்ன பெயர், இன்னார் தகப்பனார் தாயார், இன்ன ஊரை சேர்ந்தவன், இன்ன வேலை செய்கிறேன், இதெல்லாம் மேல சொல்லிக்கலாம். உடலுக்குண்டான அடையாளங்கள் அது அத்தனையும் சொல்லத்தான் போகிறோம். ஞாபகம் வச்சுட்டு சொல்றோமா இல்லையா? ஒரு பாஸ்போர்ட் வருகிறது, அல்லது ரேஷன் கார்டே வர்றது, ஆதார் அட்டை எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்கிறா, இனிஷியல்லாம் சரியா போட்டிருக்காளா, பேரை சரியா எழுதியிருக்காளா, வயசு சரியா போட்டிருக்காளா, பாலினம் ஆண் பெண் அதெல்லாம் சரியா போட்டிருக்காளா, எல்லாத்தையும் செக் பண்ண சொல்றா, பண்றோம் இல்லையோ? அழியக்கூடிய உடல் தான். எத்தனை வருஷம் இந்த அட்டையெல்லாம் அதிகபட்சம் வச்சுக்க போறோம்? ஒரு 70 வருஷம், 80 வருஷம், 90, அதுக்கு மேல சந்தேகம் தானே. அப்ப அதற்கே இத்தனை மெனக்கடுறோம் இல்லையா? அழியாத ஆத்மாவை பத்தி நாம எத்தனை கவலைப்பட வேண்டும்? அழியக்கூடிய உடலுக்கே இத்தனை மெனக்கடுறோம்னால் அழியாத ஆன்மா, அதை நன்றாக பேணி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது நம்முடைய கடமை, நமக்கு நினைவில்லை. ஆனா அவர் மறக்கல. சொத்து அவருடையதாக இருப்பதாலே அவர் மறப்பதில்லை. ஆழ்வார் பாடுறார், பத்தி உழவன்னு பாடுறார். திருமழிசை ஆழ்வார் பகவானை பத்தி சொல்லும் போது பகவானை போல ஒரு விவசாயி பார்க்க முடியாதுங்கிறார். என்ன விவசாயம் பண்ணினார் அவர்னால், விவசாயி என்ன பண்ணுவான்? ஒரு நிலத்தை அவன் உழுது கொண்டிருப்பான், பெரிய நம்பிக்கை அந்த நிலத்துல வச்சிருப்பான். என்றேனும் ஒரு நாள் இது நிச்சயமாக நமக்கு பயன் தரும்னு நம்புகிறான். அவன் சோம்பாது உழைக்கிறான். அந்த நிலத்தை உழுது பராமரித்து என்னென்ன செய்யணுமோ உரமெல்லாம் போட்டு என்றேனும் ஒரு நாள் நல்ல பயிர் வரும், அன்னைக்கு மகசூல் நன்னா இருக்கும், அன்னைக்கு நாம சிறப்பான வாழ்க்கையை அடைவோம்னு நம்பி வேலை செய்யறானோ இல்லையோ, அதை போலத்தான் நம்மை அடைவதற்கு தொடர்ச்சியாக பகவான் முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்.
என்னென்ன முயற்சிகளை செய்தார். நமக்கு இந்த உடம்பு கொடுத்துருக்காரே, அதுதான் அவர் செய்திருக்கிற பெரிய உபகாரம். சரீரம்ங்கிறது எத்தனை பெரிய பாக்கியம் தெரியுமா? இதை பெற்று வைத்தும் நாம ஒன்றுமில்லைன்னு சொல்றதே தப்புங்கிறார். சரீரம் இருந்தும் கூட நாம பகவானை பார்த்து நீ ஒண்ணுமே கொடுக்கலையேன்னா அவர் கேட்கிறார், ஒண்ணுமே கொடுக்கலன்னு ரெண்டு கை தூக்கி சொல்றியே, இந்த ரெண்டு கையை நான் தானே கொடுத்துருக்கேன், என்னை பார்த்து ஒன்றும் கொடுக்கலங்கிறதுக்கு கை தூக்குறியே, அந்த கைகளை கொண்டு நீ பல வேலைகளை செய்திருக்கலாம், முன்னேறி இருக்கலாம், உனக்கு நான் எத்தனையோ வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். வாய்ப்புகளை மறுத்தவர்கள் தான் இங்கே அதிகமே தவிர வாய்ப்புகள் கிடைக்கவில்லைங்கிறது பொய்க்கூற்று. வாய்ப்புகள் உண்டு, அதை சரியா பயன்படுத்திக்கிறோமா? வாய்ப்பை நோக்கி சில சந்தர்ப்பங்கள்ல நாம ஓட வேண்டியிருக்கும். நாம பண்ற தப்பு, வாய்ப்பு நம்ம தேடி வரும், நம்ம தேடி வரும் என்று காத்திருப்போம். சம்ஸ்கிருத உலகத்திலே போபதேவர்னு ஒருத்தர் இருந்தாராம். 13ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டு வாக்கிலே வாழ்ந்தவர். அந்த போபதேவர்ங்கிறவர் சின்ன பிள்ளையா இருந்திருக்கார். அப்ப ஞாபகமின்மை நோய்ங்கிறது அவருக்கு இருந்திருக்கு. சின்ன பிள்ளைக்கே ஞாபகமின்மை, எதை படிச்சாலும் மறந்து போறது. இன்னைக்கு நிறைய பசங்களை கேளுங்க, சொல்லிடுவா, நன்னா தான் படிக்கிறோம், அது எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தா எல்லாம் மறந்து போயிடுறது என்னன்னு தெரியல. இந்த குறைபாடு பல குழந்தைகளுக்கு உண்டு. போபதேவர் அப்படித்தான் இருந்திருக்கார். படிக்க போனார், வியாக்கரணம் படிக்கணும், சம்ஸ்கிருத இலக்கணம் படிக்கணும்னு போனார். இலக்கணம் படிக்கணும்னா நிறைய சூத்திரங்களை மனப்பாடம் பண்ண சொல்லுவார்கள். அந்த சூத்திரங்கள்லாம் கேட்டா நம்ம கேட்கறதுக்கே கொஞ்சம் வேடிக்கையா தான் இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு அதை மனப்பாடம் பண்ணினா தான் வியாக்கரணத்துல ஒரு பிடிப்புங்கிறதே வரும். ஆதிசங்கரர் பாடுறாரோ இல்லையோ, நஹி நஹி ரக்ஷதி டுக்ருன்கரணே அப்படின்னு பாடுறாரோ இல்லையோ, அப்ப அந்த மாதிரி வியாக்கரண சூத்திரங்கள் அப்படித்தான் இருக்கும். அவர் டுக்ருன்கரணேன்னு சொன்னார் பாருங்க, அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டே இருக்கணும். இந்த போபதேவர் எத்தனை முயற்சி பண்ணினாலும் அவர் மண்டையில ஏற மாட்டேங்கிறது. பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள்லாம் கேலி பேசிகிட்டே இருந்தா, நீ ஒன்றுக்கும் லாயக்கில்லாதவன், வியாக்கரணம் படிப்பதற்கு நீ தகுதியற்றவன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. வாத்தியாரே ஒரு நாள் பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். பிள்ளாய் சொல்றனேன்னு தப்பா நினைச்சுக்காத, நிஜமாவே நீ லாயக்கற்றவன் தான், உனக்கு இந்த படிப்பு மண்டையில ஏறவே மாட்டேங்கிறது, எதற்காக வீணாக பொழுதை கழிக்கிறாய், நீ கிளம்பி போ, வேற ஏதாவது வேலையை பாரு. அழுதுண்டே எழுந்து போயிட்டார் போபதேவர். கண்ணை கசக்கிண்டே போனார். நான் வாழ்வதற்கும் தகுதியற்றவன், வாழ்வதற்கும் லாயக்கற்றவன் அப்படின்னு தீர்மானம் பண்ணிண்டு ஒரு கிணத்துல குதிச்சு விடலான்னு போனாராம். கிணத்துல குதிக்கலான்னு நினைக்கிறச்சே பயம் வந்துடுத்து. ஐயோ குதிச்சோன்னா நேர உள்ளுக்குள்ள விழுந்து மூச்சடங்கி போயிட்டா அது எவ்வளவோ தேவலாம். அக்கம் பக்கம் பக்கவாட்டு சுவர்ல மோதிக்கொண்டு மண்டையில் அடிபட்டு உடம்புல அடிபட்டு பிராணன் போகாத இருந்துட்டேன்னா அது இன்னமும் கடினம், ரொம்ப பயம், தற்கொலை செய்து கொள்வதற்கும் பயம். அப்ப நினைச்சுண்டார், சாகறதுக்கு கூட நான் லாய்க்கில்லாதவன் போல் இருக்கே, என்ன பயம் இப்படி வாட்டுகிறதே அப்படின்னு கவலைப்பட்டார். திரும்ப குதிக்க போறார், பயம் உந்தித்தள்ள பின்னாடி வந்துடுறார். திரும்ப போறார், வரார். அப்பதான் அந்த கிராமத்து பெண்கள்லாம் குடத்தை எடுத்துன்னு வந்துட்டு இருந்தா தண்ணீர் இறைத்து கொண்டு போக வேண்டும்னுட்டு.
இவர் ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு திண்ணையில உட்கார்ந்துட்டார். அந்த பெண்கள்லாம் வந்தா குடத்தை அந்த கிணற்றிலே விட்டு நீர் இறைத்து கொண்டு அந்த குடத்தை சற்று பொழுது அந்த சுவற்றிலே வைக்கிறார்கள். கருங்கல் பாறைகளினாலான சுவர். அந்த சுவத்துல அந்த குடத்தை கொஞ்ச நாள் வச்சுட்டு போறா. இவர் பார்த்துட்டே இருக்கார். அந்த கயிறு இருக்கு பாருங்க, கிணத்துல ராட்டினத்துல கயிறு தொங்க விட்டுருப்பாள் இல்லையோ, அந்த கயிறு அடிக்கடி உராய்வதாலே அந்த கருங்கல் பாறையில அந்த அடையாளம் விழுந்திருந்தது, ஒரு தேய்மானம் ஏற்பட்டிருந்தது. அடிக்கடி கயிறு உராய்கிறது. இன்னொன்னு, அந்த மண் குடத்தை எடுத்தெடுத்து அவர்கள் அந்த பாறை மேல வச்சு வச்சு அந்த இடத்துல ஒரு பள்ளம் போன்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கிறத பார்த்தார். இதை கவனமா பார்க்கிறார் அவர். கயிறு அடிக்கடி உராயறதுனால கருங்கல் பாறையில கீறல்கள்லாம் விழுந்திருக்கு, சிறிய சிறிய பள்ளங்கள்லாம் வெட்டுப்பட்டார் போல விழுந்திருக்கு. இது ஒன்று. இன்னொன்னு, மண் குடத்தை அடிக்கடி வைக்கிறதுனாலே ஒரு பள்ளம் போன்ற ஒரு அமைப்பு கருங்கல் பாறையில ஏற்பட்டிருக்கு. இந்த ரெண்டையும் பார்த்தாரா அவருக்கு ஞானோதயம் எப்படி வந்திருக்கு பாருங்க. அவர் உடனே என்ன தெரியுமா சொன்னார்? ஆஹா, நான் தப்பு பண்ணிட்டேனே, தற்கொலை பண்ணிக்கணும்னு வந்தேனே, எத்தனை தப்பான ஒரு முடிவு இது. ஒரு கயிறு உராய்வதாலும் மண்குடத்தை திரும்ப திரும்ப வைப்பதாலும் கருங்கல் பாறையில கூட இத்தனை மாற்றம் உண்டாகும்னு சொன்னால் நான் தீவிரமாக முயற்சி செய்தால் வித்வானாக ஏன் ஆக மாட்டேன் அப்படின்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டுண்டார். உடனே திரும்பவும் ஆச்சாரியரிடத்துல போனார். எனக்கு கல்விகளை போதிக்க வேண்டும்னு மன்றாடினார். முன்பை விட அதிக உழைப்பை கொட்டினார். நன்கு படித்தார், மேதாவியானார். அந்த காலத்துல ஒரு பெரிய ராஜாவினுடைய சபையிலே அரசவை கவிஞராக வாழ்ந்தார். கதை எத்தனை நன்னா இருக்கு பாருங்கோ. அப்போ ஒரு ஒரு விஷயத்திலையும் நம்ம கத்துக்கிறதுக்கு விஷயங்கள் நிறைய உண்டு. நம்மளால முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. அடியன் ஒரு இடத்துல அதான் எழுதினேன், முடியாதது என்று எதுவும் இல்லை, முடி யாது அது என்று வினவி. முடியாததுன்னு சொல்லாதீங்கோ, முடி, நீ முடிச்சுடு. யாது அது, என்ன அது என்று வினவி ஒன்றொன்றையும் முடிப்பதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் இந்த உடம்ப பகவான் கொடுத்தார். அவர் ஆசைப்பட்டதுன்னு தெரியுமா? உடம்ப கொடுத்துருக்கேன், கைகளை கூப்புவான், கால்களை கொடுத்துருக்கேன், என்னை நோக்கி ஓடி வருவான், வாயை கொடுத்துருக்கேன், என் பேரை சொல்லிகிட்டே இருப்பான், காதை கொடுத்துருக்கேன், என் கதைகளை கேட்டுட்டே இருப்பான். இத்தனை அவர் எதிர்பார்ப்போட கொடுத்ததை எதனா ஒன்று நாம நிறைவேற்றிருப்போமான்னு பாருங்க. அவர் பார்த்தார், இத்தனையும் கொடுத்து அது எப்படி என்கிட்ட இருந்து உன்னால தள்ளி நிற்க முடியறதுனால் அதுலதான் நம்ம சாமர்த்தியமே அடங்கி இருக்கு. அவர் எதற்காக இந்த உடலை நமக்கு கொடுத்தாரோ அதை சரிவர நாம பயன்படுத்தவே இல்லை. மேல சாஸ்திரங்களை கொடுத்தார், தானே அவதாரங்களை செய்தார், பல பக்தர்களை எல்லாம் அவதரிப்பித்தார், அவர்கள் மூலமாக சதுபதேசங்கள் நாம் பெறுவதற்கு வழிவகை செய்தார், எத்தனையோ செய்து பார்க்கிறார். அதனால தான் ஒரு விவசாயியை போல பகவான் உழைக்கிறார்னு சொன்னேன். தொடர்ச்சிய முயற்சிகள் அவர் பண்ணிட்டே இருக்கார். நேற்றைக்கும் பண்ணினார், இன்றைக்கும் பண்ணுகிறார், நாளைக்கும் பண்ணுவார். ஏன்னா சொத்து அவருடையது, அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு அவரை சார்ந்தது. அப்படித்தான் பகவான் ஆழ்வார்களை அவதரிப்பித்தான். ஆழ்வார்கள்னு சொன்னால் ஆழ அமிழ்ந்தவர்கள்னு அர்த்தம். அவகாகித்தவர்கள், நன்கு மூழ்கியவர்கள், மூழ்கி முத்தெடுத்தவர்கள்னு அர்த்தம். இப்ப ஆழ்வார்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்றேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆழ்வார்களுக்கு தனிப்பட்ட ஏத்தம். ஆழ்வார்கள் சம்பிரதாயம்னு இந்த சம்பிரதாயத்தை நிச்சயமாக நாம சொல்லலாம். ஏன்னா எதை தொட்டாலும் ஆழ்வார்களை தொட்டுப்பா. ராமானுஜர் இருக்கிறாரே, அவர் சீடர்களுக்கு சந்த சொல்லி கொடுப்பாராம். சந்த சொல்லி கொடுத்தல்னா என்னன்னா திவ்ய பிரபந்த பாசுரங்களை ஓதுவித்தல். அதை மனப்பாடமா நாம சொல்ல கற்று இருக்க வேண்டும். எப்படி சொல்லி தருவா? பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு குரு ஒரு தடவை சொன்னார்னா சீடன் 3 தடவை சொல்லணும். பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு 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 இப்படி சொல்லணும். எம்பெருமானார் சீடர்களுக்கு சந்த சொல்லி தரேன்னு கூப்பிட்டுட்டார்னால் பக்கத்துல நிறைய கைக்குட்டைகள்லாம் முதல்லயே தயாரா வச்சுடுவாளாம். அவர் பல்லாண்டுன்ற சேவே கண்கள்லேருந்து தாரதாரையா கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சிருமா. உடனே கண்ணை தொலைச்சிண்டு பேச முடியாத விக்கித்து போய் இதுக்கு மேல இன்னைக்கு சொல்ல முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலான்னு விடுவார். நாளைக்கும் அதே கதை தான். அப்ப பக்தர்களாய் இருக்கிறவர்களை உருக்க வல்ல பாசுரங்களை அருளி செய்தவர்கள் ஆழ்வார்கள். அதற்காக சொல்லுகிறேன். ஏன் ஆழ்வார்கள்னு பேருன்னா ஆழ அமிழ்ந்தவர்கள். எங்கே ஆழ அமிழ்ந்தார்கள்? எம்பெருமானாகிற தடாகம்னு வச்சுக்கோங்க. பகவான் ஒரு நீர்நிலையை போல இருக்கார். அந்த நீர்நிலையிலே ஆழ அமிழ்ந்தவர்கள். இப்போ குளத்தங்கரையில சந்தியாவந்தனம் பண்றதுக்கே குளத்துல இறங்குறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை குளிக்கிறதுக்கு இறங்குறோம், அனுஷ்டானங்களை பண்ணுவதற்கு இறங்குகிறோம்னா, எங்க ஊர்ல அடிக்கடி பார்த்துருக்கேன், காஞ்சிபுரத்துல அனந்த சரஸ்னு தேவப்பெருமாள் சந்நிதிக்குள்ள இருக்கிற புஷ்கரணி. இப்போ உள்ளூர்காரா கொஞ்சம் குளத்துல பழக்கமுடையவர்கள்னு வச்சுக்கோங்க, இறங்கறச்சு ரொம்ப ஜாக்கிரதையா இறங்குவா. ஏன்னா கடைசியில 2-3 படிக்கட்டு பார்த்தோம்னா நல்லா பாசி தூர்த்து கிடக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதை காலை வச்சோம்னா வழிக்கு விழ வேண்டியதுதான். அப்ப நாம் என்ன பண்ணுவோம், ஒரு படி அப்படி திரும்பி கொண்டு ஒரு 2 படிக்கு முன்னாடியே கையை நன்னா அழுந்த ஊன்றி கொண்டு மெதுவா காலை கீழே வச்சு இறங்கணும். அப்பதான் வழிக்கு விழாத இறங்குவதுங்கிறது நடக்கும். இப்ப வெளியூர்ல இருந்து வரவாளுக்கு அதெல்லாம் தெரியாது. நேரம் வந்து காலை வெப்பா பாருங்க, அப்படியே வழிக்கு விழ வேண்டியதுதான். அப்ப நாம என்ன சொல்லுவோம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இறங்கக்கூடாதா, முன்ன பின்ன குளத்தை இறங்கினது இல்லையா குளத்துல? அவ சொன்னா பார்த்ததே இல்லைன்னா. முன்ன பின்ன குளத்துல இறங்கினது இல்லையான்னு நீங்க கேள்வி கேட்டா, குளத்தையே நாங்க இப்பதான் பாக்குறோம், அதனாலதான் நேரம் வந்து ஒரு ஆசையில இறங்கிட்டோம்னா, ஒரு சாதாரண குளம் அதுல இறங்கறதுக்கே இத்தனை ஜாகிரதையா இருக்கணும்னு சொன்னால், எம்பெருமானாகிற நீர்நிலைங்கிறது ரொம்ப நன்னா இருக்கேன்னு பக்கத்துல போனோம்னால் அதுல மூழ்கி நாம் அடித்து செல்லப்படுவோம். ஜாகிரதையாக இருக்க வேண்டும். செஞ்சொற்கவிகாள் உயிர் காத்தாட்சை மின் திருமாலிருஞ்சோலை வஞ்சக்கள்வன். ஆழ்வார் பாடுறாரு பாருங்கோ, உயிர் காத்தாட்சை மின், உசுர காப்பாத்துங்கோங்கிறார். நான் அடிச்சுட்டு போயிடுவேன் போல் இருக்கு. எம்பெருமானுடைய அனுபவத்திலே திளைத்து மூழ்கி நான் முழுவதுமாக அடித்துச் செல்லப்படுவேன் என்று கருதுகிறேன், என்னை காப்பாற்றுங்கோள் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். இங்கே இருந்து ஒருத்தன் விடுதலை பெற்று வைகுண்டத்துக்கு போறானோ இல்லையோ, அவனுக்கு முக்தன்னு பேரு. முக்தி அடைந்தவன் முக்தன். இங்கே இருந்து கிளம்பி போகிறான். அப்படி போகும்போது அங்க இருக்கிற வைகுண்டத்துக்குள்ள நுழையரிச்சு அங்க இருக்கிற பக்தர்கள்லாம் வாங்கோ வாங்கோன்னு சில பேர் கூப்பிடுவா. சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாளாம், முன்னாடி உக்காந்துட்டு இருக்கானே அவன் ரொம்ப பயங்கரமானவன் சாதாரணமானவன்னு நினையாதீர்கள். பகவானை காட்டி சொல்றா, ஏன் பயங்கரமானவன்னா கிட்ட போனா முழுசா நம்மளை விழுங்கிடுவான், கொஞ்சம் பார்த்துக்கோங்கோ, ஜாக்கிரதையா போங்கோ அப்படின்னு நம்ம எச்சரித்து அனுப்புகிறார்களாம். அப்ப எம்பெருமானாகிற நீர்நிலை அது ஜலாசயம், பக்கத்துல போனோம்னு சொன்னா நாம மூழ்கி அடித்து செல்லப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஆழ்வார்கள் ஜாகிரதையாக அதிலே இறங்கினார்கள். இறங்கினார்கள்னு சொல்றதை விட பகவானாலே இறக்கிவிடப்பட்டார்கள். அங்கதான் இருக்கு ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்கு. இவர்கள் முயற்சி செய்து இவர்கள் இறங்கி இருந்திருப்பார்களேயாகில் இவர்களும் அடித்து செல்லப்பட்டிருப்பார்கள். ஆனா பகவானே கையை பிடிச்சுட்டு இறக்கி விடுறாருன்னா கவலை இல்லையோ இல்லையோ. தகப்பனார் கையை பிடிச்சிட்டு குழந்தையை இறக்கி விடுறார், கை கால் நன்னா அலம்பிக்கோன்னு சொல்றாருன்னா அந்த குழந்தைக்கு ஒரு பயமும் இல்லையே. பொறி பேக்கெட்லாம் வாங்கிட்டு போடுவா, அதில் மீன்களுக்கு பொறி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கையை பிடிச்சிட்டு அப்பா என்ன பண்ணுவார், மெதுவா இறங்கு அப்படிங்கிறார். மேலே இருந்து அம்மா சொல்லுவா, பார்த்து ஜாகிரதை ஜாகிரதை என்ன. அப்பா என்ன சொல்லுவார், நான் தான் இருக்கணும் இல்லையோ, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இவர் ஆறுதல் சொல்றார். ஜாகிரதையா ரெண்டு பேரும் இறங்குறாள் இல்லையோ. அந்த மாதிரி பகவானாலேயே இறக்கி விடப்பட்டவர்கள் ஆழ்வார்கள். அதுதான் ஆழ்வார்களுக்கு இருக்கிற ஏத்தம். நம்முடைய பாரத தேசத்திலே ரிஷிகள் முனிவர்கள் ஒன்றும் பஞ்சமே கிடையாது. அவர்களை காட்டிலும் ஆழ்வார்களுக்கு என்ன ஏத்தம்னால், மற்ற பெயர்கள் அத்தனை பேரும் தங்கள் முயற்சியினாலே பகவானை அறிய முற்பட்டவர்கள். ஆழ்வார்கள் இறைவனுடைய முயற்சியாலே அவனை அறிந்தவர்கள். இவ்வளவுதான் வேறுபாடு. மற்ற பெயர்கள்லாம் அவ தபஸ் பண்ணுவா, நீங்க எத்தனை தபஸ் பண்றீங்களோ அத்தனை தான் பலன். எத்தனை படிக்கிறோமோ அத்தனை தானே எழுத முடியும். எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தோம்னா எத்தனை படிச்சிருக்கோமோ அத்தனை தான் எழுத முடியும். அதை போல எத்தனை தபஸ் செய்தீர்களோ அத்தனை தான் நீங்கள் பகவானை அறிய முடியும்.